வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம்
ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை,
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம்
இருபத்தி ரெண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம்.
நல்ல நேரம்
காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. காலையில் மட்டுமே நல்ல நேரம் அமைந்துள்ளது.
கௌரி நல்ல நேரம்
பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய்,
தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன்.
நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி பகவானுடன் சுக்கிரன் மற்றும் புகன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது பணிவான நடத்தை காரணமாக நீங்கள் பாராட்டுகளை அள்ளக்கூடிய யோகம் உண்டு. எனவே இன்றைய தினம் பணிவுடன் நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் பலர் உங்களை வாயார பாராட்டுவதை நீங்கள் இன்றைய தினம் உணர முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். இன்றைய தினம் நெருக்கடியான நேரத்தில் உதவி செய்த உங்களது நண்பர்கள், உறவினர்களுக்காக நீங்கள் நன்றிகளை கூற வேண்டிய தருணம் இப்பொழுது அமைந்துள்ளது. கூறும் சிறிய நன்றி கூறும் வார்த்தைகள் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை தரும் என்பதை மறவாதீர்கள். எனவே நன்றி கூறுவதே இன்றைய தினம் அன்பின் நிலையை மேம்படுத்த உதவிகரமாக இருக்கும். எனவே உதவி பெற்றவர்களிடம் நன்றி தெரிவியுங்கள். இன்றைய தினம் திருமணம் நிச்சயமானவர்கள் தங்கள் திருமணம் செய்ய போகும் நபர் மூலமாக அதிக மகிழ்ச்சிகள் அடை அடைவீர்கள். உங்கள் ஃபியான்சி மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த மனமகிழ்ச்சியும் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நாள் விடுமுறை கிடைத்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் இல்லாத நேரத்திலும் உங்களது அலுவலக பணிகள், உங்களது வியாபாரம் மிகவும் ஸ்மூத்தாக நடக்கும் என்பதை மறவாதீர்கள். இதனால் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் நீங்கள் எளிதில் திரும்ப வந்து அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு அது இருக்கும். எனவே நீங்கள் கவலை இல்லாமல் இன்றைய தினம் விடுமுறை கிடைத்தால் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை விட நேரம் செலவிடுவது, அவர்களுடன் நீங்கள் சற்று பயணத்திற்கு அழைத்துச் சென்று திட்டமிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக செய்வீர்கள். உங்களது வாழ்க்கை துணையுடன் சிறு பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்புகள் இன்று அதிகமாக உள்ளது. ஆனாலும் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஒத்துழைப்பு காரணமாக சில பயணங்கள் தள்ளி போடவும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான இல்வாழ்க்கை, சொர்க்கமாக பூமியிலேயே நீங்கள் அனுபவிக்கும் ஒரு நல்ல இல்வாழ்க்கை இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது வாழ்க்கை துணை அதை இன்றைய தினம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் கலர் மற்றும் பிரவுன் கலர். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நான்கு. நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவர்கள் தேவை என்ன என்பதை நீங்களாகவே உணர்ந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைத்து அவர்களை மனம் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நிலையில் நீங்கள் வைத்திருப்பீர்கள். இதன் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் யாராக இருந்தாலும் அனுசரித்து தட்டி கொடுத்து வேலை வாங்குவது மிக நல்லது. மற்றவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக மிகுந்த சிறப்பை பெறுவீர்கள். வியாபாரத்திலோ அல்லது உங்களது அலுவலகத்திலோ உங்களது வேலையாட்களை தட்டி கொடுத்து உங்களது கீழ் பணிபுரியும் அலுவலர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தரும் என்பதை மறவாதீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக அவசியம். உங்களது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைத்து உங்களது மனமகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களது முயற்சிகளுக்கு நல்ல மதி மதிப்பு மரியாதையும் உண்டு. ஆனாலும் சற்று காலதாமதமாக கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது முயற்சிகளால் பயன்கள் அதிகரிக்கும். எனவே தாராளமாக முயற்சிகளை கைவிடாமல் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு செயல்பாடுகள் அனைத்திலுமே உங்களது அனுபவங்கள் வெளிப்பட்டு பாராட்டுகளையும் பரிசுகளையும் அள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். அல்லது உங்களது காரியங்கள் மூலமாக உங்களது அனுபவங்கள் மற்றவர்களுக்கு புரிவதால் உங்களது மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு மிக மிக அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு நிதானமாக செய்யும் அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நண்பர்களே, இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முதலிலிருந்து நமது வீடியோவை முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ள முடியும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் சொல்லணும்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.